மூஞ்சில என்ன இருக்கு, கறி இருக்கு, நம்ப மாட்டேன் நான் சொன்னா அதோ பாருன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவனுக்கு ப்ரூஃப் பண்றாரு. நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரு. கொடுத்த உடனே அவன் இதெல்லாம் பாவம் தெரிந்து கொண்டான். இதெல்லாம் பாவம் தெரிந்து கொண்டான். அவனுக்குள்ள இருக்கிற கெப்பாசிட்டி தான் வெளியே காமிக்கிறாரு. உன்னால நியாயப்பிரமாணம் என்பது பாவத்தை எடுத்துரைக்கும், இது பாவம் சொல்லும், ஆனா பாவத்திலிருந்து விடுதலை தராது. பாவத்திலிருந்து விடுதலை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அத்தனை மத போதகங்களும் அத்தனை மத குருமார்களும் இன்னைக்கு என்ன பேசுறாங்க அப்படின்னா, இது பாவம் சொல்றாங்க, பாவத்திலிருந்து விடுதலை ஆவதற்குரிய வழி யாருமே சொல்லல. இது பாவம் சொல்லுகிறாங்க, ஆனா பாவத்திலிருந்து விடுதலை ஆகக்கூடிய வழியே யாரும் சொல்லல. பரிகாரத்தை யாரும் சொல்லல. ஏன்னா உண்மையான பரிகாரம் கடவுள்கிட்ட தான் இருக்குது, இயேசு கிட்ட தான் இருக்குது. நாலேஜ், ஆதாமனுடைய அறிவை கொண்டு நம்ம பாவத்தை தெரிந்து கொள்ளலாம். இதுதான் பாவம், இது தவறு, இது தப்பு, இது சரின்னு தெரிந்து கொள்ளலாம். இது தப்பு, இது பேர் தான் என்னது? நன்மை தீமை அறியத்தக்க கனி. அதை தான் சொன்னாரு, டே நீ புசிக்காதடா. அதை மட்டும் தெரிஞ்சு என்ன பண்றது? இது தவறுன்றதை தெரிஞ்சு என்ன பண்றது? ஒன்றை அறிந்து என்ன பண்றது? அனுபவிக்காமல். ஆதாமின் அறிவு என்பது அறிய செய்யும், அனுபவிக்க செய்யாது.